உலகெங்கும் இருக்கும் அபிஷேக் அண்ணாமலை நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு நவம்பர் மாத பலன்கள். இந்த நவம்பர் மாத பலன்கள்ல கோச்சார கிரகங்களின் நிலவரங்கள் அப்படின்னு நம்ம முதல்ல எடுக்கும்போது, இந்த கோச்சார கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்குதோ அதை பொறுத்து தான் நம்ம நவம்பர் மாத பலன்களை கணிச்சு சொல்ல போறோம். முதல்ல இந்த கோச்சார கிரகங்கள் கடக ராசியில குரு பகவான் உச்சமாக இருக்கிறாரு. சிம்ம ராசியில கேது பகவான், அடுத்து கன்னி ராசியில சுக்கிரன் பகவான், துலாம் ராசியில சூரியன் நீச்சமா இருக்கிறாரு. சுக்கிரனும் அந்த கன்னி ராசியில நீச்சமா இருக்கிறார். அடுத்து இந்த நவம்பர் மாதத்துல விருச்சிக ராசியில செவ்வாய் ஆட்சி பெற்று இருக்கிறார். புதன் பகவானும் அந்த விருச்சிக ராசியில, கும்ப ராசியில ராகு பகவான், அடுத்து மீன ராசியில சனி வக்ரத்தன்மையோட இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது இருக்கிறார். இதுதான் இந்த கோச்சார கிரகங்களின் நிலவரங்கள். இந்த மாதத்துல கிரகங்களின் பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரனாகப்பட்டவர் மாதத்தின் தொடக்கத்திலேயே, அதாவது 3ஆம் தேதி நவம்பர் மாதம் சுக்கிரன் தன்னுடைய நீச்ச நிலையிலிருந்து ஆட்சி வீடான துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி போறார். இதுதான் இந்த மாதத்தின் இருக்கக்கூடிய முதல் கிரகத்தின் பெயர்ச்சி. அடுத்து சூரியன் ஆகப்பட்டவர் அந்த 17ஆம் தேதி அந்த நீச்ச நிலையிலிருந்து அந்த விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகி போகிறார். இந்த சுக்கிரனும் சூரியனும் இந்த இடத்துல பெயர்ச்சியாகும் போது அந்த புதன் ஆகப்பட்டவர் 10ஆம் தேதி நவம்பர் மாதம் விருச்சிக ராசியில வக்ரத்தன்மை பெற்று மீண்டும் ரிவர்ஸ்ல வர்றார். அதாவது அந்த துலாம் ராசிக்கு அந்த 24ஆம் தேதி நவம்பர் மாதம் புதன் பகவான் அந்த துலாம் ராசிக்கு ரிவர்ஸ்ல வக்ரம் அடைந்ததுனால அந்த துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி வர்றார். இந்த மாற்றங்கள் இந்த மாதத்துல, இந்த நவம்பர் மாதத்துல ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் என்னென்ன மாதிரியாக ஒரு சேஞ்சஸ கொடுக்க போகுது. அது போக இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா வருட கிரகங்களான அந்த குரு பகவான் அதிசாரம் பெற்று அந்த கடக ராசியில உச்சம் பெறக்கூடிய அந்த குரு பகவான் வக்ரத்தன்மை பெறுகிறார். 12ஆம் தேதி நவம்பர் மாதம் வக்ரத்தன்மை பெறுகிறார். 5 மாதங்களாக அந்த சனி பகவான் வக்கரத்தன்மையோட இருந்த சனி பகவான் 28ஆம் தேதி நவம்பர் மாதம் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய அந்த வக்ர கிரகங்களினுடைய தன்மைகளும். இந்த மாதம் நவம்பர் மாதம் கிரகங்கள் ஒரு நல்ல ஒரு மாற்றங்களையும் நல்ல ஒரு பலன்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த சேனலை முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். ரிஷப ராசி அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில எப்போதுமே ஒரு நிதானமான ஒரு முடிவை எடுப்பவர்கள். அதே சமயத்துல அவசரப்பட்டு எந்த ஒரு செயல்லையும் இறங்காமல் எவ்வளவுதான் தலை போற விஷயமாக இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு நிதானமாக செயல்பட்டு அந்த நிதானமான ஒரு செயல்பாட்டால் அதிகப்படியான ஒரு வெற்றியை அனுபவிப்பவர்கள் இந்த ரிஷபராசி என்பர்கள். இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நெகட்டிவான விஷயங்களே பாத்தீங்கன்னா இவர்களினுடைய கல்வி வாழ்க்கையிலையும் அடுத்து பாத்தீங்கன்னா இவர்களினுடைய பொருள் சேர்க்கிறதுலையும் ஏமாற்றக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும். அதாவது கல்வி சம்பந்தப்பட்ட இடத்துல ஏதாவது ஒரு ஏமாற்றம் அப்படின்றது இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு நகைகள் சேர்க்கிறதோ, அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு ஏதோ ஒரு சொத்துக்கள் வாங்குற இடத்துல ஏதாவது ஒரு ஏமாற்றம், இந்த மாதிரியாகலாம் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு அவர்களினுடைய லைஃப்ல ஒரு சின்ன ஒரு மாற்றங்கள் இருக்கும். இப்படிப்பட்ட இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் அந்த நீச்சமாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசி அதிபதியாகப்பட்ட அந்த சுக்கிரன் 6ஆம் இடத்திற்கு ஆட்சி பெற்று வருகிறார். இதனால இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். தொடர்ந்து ஒரு ஏதாவது ஒரு வேலை கண்டிப்பாக உங்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். அலுவலகத்திற்கு போகக்கூடியவர்கள், அதாவது அரசாங்க உத்தியோகமாக இருந்தாலும் சரி, தனியார் சம்பந்தப்பட்ட ஒரு உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த காலகட்டம் உங்களுடைய வேலை சுமைகள் அதிகரிக்கிறதுக்கும் அந்த வேலையில ஒரு நல்ல ஒரு சாட்டிஸ்பாக்சனான ஒரு சூழ்நிலையை அனுபவிப்பதற்கும் உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இது நாள் வரைக்கும் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்த சில நபர்கள் இந்த மாதத்துல மிகப்பெரிய அளவு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரம். அதாவது தொந்தரவு கொடுத்த நபர்கள் இனிமேல் உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு நெருக்கடிகளை கொடுக்காமல் இருப்பதற்குண்டான ஒரு அமைப்பாக தான் இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய அலுவலகத்துல கேஷ் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வேலை பார்க்கக்கூடியவர்கள், அதாவது டெய்லி கேஷ் புழக்கம் இருக்கு, பேங்க் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வேலை பார்க்குறவங்க, அடுத்து பாத்தீங்கன்னா கோல்டு சம்பந்தப்பட்ட ஒரு செக்ஷன்ல இருக்கக்கூடியவர்கள், இவர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுடைய வேலையில ரொம்ப கவனமாக இருக்கணும். சற்று அப்படி சாதாரணமா யாருக்கிட்டையாவது ரொம்ப நெருங்கி பழகிட்டீங்க அப்படின்னா அவங்களே உங்களை மிகப்பெரிய அளவுக்கு அந்த அலுவலகத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு தேவையில்லாத பழியை சுமக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனாலதான் நீங்க அந்த இடத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய ஒரு தருணமாக இருக்கு. ஏதாவது ஒரு தேவையில்லாத வழக்குகளை சந்திக்கிறதுக்கோ, எல்லாவது ஒரு தேவையில்லாத ஒரு அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு மெமோ போன்ற பனிஷ்மெண்ட்டை நீங்க அனுபவிப்பதற்கும் உண்டான ஒரு நேரமாக இருக்கு. அதனால இந்த ரிஷபராசி என்பர்கள் ஒரு பொறுப்பான ஒரு பதவியில இருக்கிறீங்க, உங்களுக்குன்னு சில ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னா அதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுடைய பர்சனல் லைஃப்பை பத்தி நீங்க மற்றவர்கள் கிட்ட பேசக்கூடாது. பேசுனீங்க அப்படின்னா இந்த நவம்பர் மாதம் அதுல மிகப்பெரிய ஒரு தொந்தரவுகள் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கடந்த காலத்துல இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இவர்களினுடைய உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய ஒரு தேவையில்லாத ஒரு ஏமாற்றங்கள் இருந்திருக்கும். அதே சமயத்துல காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எல்லாம் பிரேக்கப் நிறைய இருந்திருக்கும். எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க ஒரு பாசத்தை எதிர்நோக்கி இருந்தீங்களோ அந்த அளவுக்கு அந்த பாசத்தினால சில ஏமாற்றங்கள் அப்படின்றது கண்டிப்பாக இருந்திருக்கும். அதே சமயம் பெற்றோர்களின் ஆதரவு இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையை தொடங்கிய இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இன்னும் 2 மாதத்திற்கு இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக தொடரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. அதனால கொஞ்சம் இந்த ரிஷபராசி என்பர்கள் இந்த நவம்பர் மாதம் உங்களுடைய ராசி அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்கும். அதே சமயத்துல வேலை சம்பந்தப்பட்ட ஒரு வாய்ப்புகள்லாம் நிறைய வரும். இப்ப மீடியால இருக்கக்கூடியவர்களுக்கு எந்த விதமான வாய்ப்புகளுமே இல்லை அப்படின்றவங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு தேவையான வாய்ப்புகள் வந்து சேரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல தொழில்கள்ல நிறைய கடன் இருக்கு அப்படின்னா அந்த கடனை இந்த மாதத்துல கொஞ்சம் அடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். ஒரு 20% லோன் அப்படின்றது உங்களுக்கு உங்களுடைய லைஃப்ல முடியறதுக்கு உண்டான ஒரு நேரம். மீதி 80% அப்படியே அப்படியே ஒரு தேக்க நிலையில இருக்கும். அதனால சின்னதாக ஒரு மன நெருடல்கள், தேவையில்லாத ஒரு மன குழப்பங்கள் இதெல்லாமே உருவாகுவதற்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. உங்களுடைய 7ஆம் இடத்துல செவ்வாய், புதன், அடுத்து பாத்தீங்கன்னா சூரியனும் மாதத்தின் பிற்பகுதியில சேர்றதுனால இந்த காலகட்டம் அதிகமாக தோஷம் இருக்கக்கூடிய ரிஷபராசி நபர்களுக்கு திருமணத்துல, அதாவது திருமணத்துல தோஷம் அதிகமா இருக்கு, மாங்கல்ய தோஷம் இருக்கு, களத்திர தோஷம் இருக்கு, செவ்வாய் தோஷம் இருக்கு, ராகு கேது தோஷம் இருக்கு, இந்த மாதிரியாக அதிகப்படியான தோஷம் இருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு இந்த மாதம் எளிதாக ஒரு வரன்கள் அமையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுக்கு தேவையான, உங்களுக்கு பிடித்தமான, உங்களுடைய குடும்பத்தை அட்ஜஸ்ட் பண்ணி வாழக்கூடிய சில அந்த வரன்கள் வரக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. தொழில் ரீதியான வளர்ச்சிகள், அதாவது பார்ட்னர்ஷிப் தொழில், ஒரு தொழிலுக்கு 2 தொழிலாக சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டம் உடன் பிறந்தவர்களோட சேர்ந்து சில தொழில்களை அமைக்கக்கூடிய ஒரு நேரம் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய வரும்போது அதற்குண்டான பினான்சியல் ஸ்டெபிலிட்டி அப்படின்றது இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இல்லை. அதனால யாராவது ஒருத்தரை டிபெண்ட் பண்ணி நீங்க செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை, அதை நீங்க உங்களுடைய உறவுகளோடு சேர்ந்து செய்யும் போது ஆட்டோமேட்டிக்காக அதுல ஒரு நல்ல வளர்ச்சியை அடைவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போது. நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா உங்களுடைய தாயார் வழி உறவுகள் நல்ல பினான்சியல் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு தொழில் ரீதியாகவும் வேலை ரீதியாகவும் நிறைய மாற்றங்களை கொண்டு கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரம். தொழில்ல ப்ரொஃபஷனல் ஜாப்ல இருக்கக்கூடியவர்கள், அதாவது ஆடிட்டர், அடுத்து அட்வொகேட்ஸு, டாக்டர்ஸு, இந்த மாதிரியாக ஒரு ப்ரொஃபஷனல் ஜாப்ல இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய வேலையில ஒரு கடினமான ஒரு உழைப்பு அப்படின்றது இந்த காலகட்டம் இருக்கும். ஒரு இரவு பகல் பாராமல், ஒரு தூக்கம் இல்லாமல் உங்களுடைய உழைப்பு மட்டுமே இந்த காலகட்டம் இருக்கிறதுக்கு உண்டான ஒரு மாதமாக தான் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. அதனால இந்த ப்ரொஃபஷனல் ஜாப்ல இருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய வேலையில மாத்திரம் ஒரு கண்ணும் கருத்துமாக இருந்து ஹார்ட் ஒர்க் செய்யக்கூடிய ஒரு நேரம். வருமானத்தை பத்தி யோசிக்க வேண்டாம், அது ஒரு நல்லாவே இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. அடுத்து மனைவி, அதாவது கலத்திரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்ல ஒரு ஒற்றுமை அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு. கடந்த காலத்துல விவாகரத்து வரைக்கும் போன உறவுகள் கூட இந்த நவம்பர் மாதத்துல மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கு. ஒரு கருத்து வேறுபாடோட இருந்த நபர்கள் கூட இந்த காலகட்டம் அவர்களுக்குள்ள பேசி தீர்த்துட்டு அந்த ஒற்றுமையாக வாழக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக பலன்கள், இந்த கோச்சார கிரகங்களினுடைய அமைப்புகளுக்கு அந்த தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. அதற்குண்டான பதில்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.